Hello everyone, welcome to Ajhus Vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா MUTTON KURMA செய்கிறது எப்படி வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி காஞ்சோன்னா நம்ம அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து நம்ம ஒரு 5 பெரிய வெங்காயமும் 1/2 kg மட்டனுக்கு நான் வந்து 20 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெய் காஞ்சோன்னா அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதக்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசால் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தனியா ஒரு 3 to 4 spoon, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 5லேருந்து 6 ஏலக்காய், ஒரு ஃபிங்கர் சைஸ் அளவுக்கு பட்டை, அப்புறம் இதெல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக அடுப்பு ஆஃப் பண்ணுற டைமில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நம்ம ஆஃப் பண்ணி விட்டுட்டு அது நல்லா கூல் ஆனதும் மிக்சர் ஜாரில் சேஞ்ச் பண்ணி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அரைச்சதும் அதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு அதையும் வச்சு நல்லா அரைச்சி எடுத்து அதை இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணி அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு அந்த மசால் வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே நம்ம அடுப்பில் வச்சுருப்போம். அது கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வரும், மசால் வாடெல்லாம் போய் அது வரைக்குமே நம்ம அடுப்பில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மட்டன் பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மட்டன் ஆட் பண்ணதும் மட்டன்லேருந்து தண்ணி விட்டுட்டு வரும். அந்த தண்ணி விட்டுட்டு வர வரைக்குமே நல்லா நம்ம வந்து அடுப்பில் போட்டு வச்சுருக்கலாம். இப்போ வந்து அது ஓரளவுக்கு நல்லா குக்காகி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி ரெண்டையுமே ஆட் பண்ணுறோம். இதில் இது ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் தண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. மட்டன் குக் ஆகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து குக்கர் லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் வைப்போம். ஒரு 5 to 6 whistles வர வைப்போம். மட்டன் குக் ஆகிறதுக்கு தேவையான அளவு விசில் வச்சுட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா மட்டன் கொஞ்சம் குக் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. மட்டன் குக் ஆயிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வைக்கணும். அந்த தேங்காய் பாலை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியோட இது நம்ம வந்து தண்ணியாக இருக்கும். இந்த குழம்பு வந்து இட்லியில் நம்ம அப்போ தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்பைஸியாக பிடிக்கிறவங்களுக்கு இந்த கிரேவி வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அது தேங்காய் பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு லைம் வந்து அதில் கடைசியாக நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இந்த சைடு இட்லியுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சுட சுட இட்லியும் இந்த கறி குருமாவும் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங் Ajhus Vlog. நம்ம செஞ்ச இட்லியும் மட்டன் குருமாவும் இப்படி தான் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you.